சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவு இலை. கண்ணின் நல்லத்து உறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே. திருவாசகம். தாராருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்று உண்டமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகாம் பேரானந்தம் பெறாமை வைக்க வேண்டும் பெருமானே. திருவிசைப்பா. பெருமையில் சிறுமை பெண்ணோடு ஆனாயன் பிறப்பிறப்பு அறுத்த பேரொளியே கருமையின் வெளியே கயல்கணால் இமவான் மகன் உமையவள் கணை கண்ணே அருமையின் மறை நான்கு ஓலமிட்டு அரற்றும் அப்பனே அம்பலத்து அமுதே ஒருமையில் பல புக்கு உருவி நின்றாயை தொண்டனேன் உரைக்குமாறு உரையே. திருப்பல்லாண்டு. நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரில்லா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்ட மூர்த்திக்கு என் அகம் நக ஊறும் அமிர்தினுக்கு ஆல நிழல் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். மேவும் நாளில் அவ்வேதியர் முன்பு போல் விரும்பும் நாதாவில் பூசனை முதல் செய்கை தலை தலை சிறப்ப சேலின் மேலவர் மைந்தராம் திருமறை சிறுவர் பூவாடி தலம் பொருந்திய உணர்வொடும் பயின்றார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ.